வணக்கம். இன்றைக்கி நிலத்திரை நிலத்திரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு கலர் பாசி எடுத்துக்கிறணும், இந்த நரம்பு எடுத்துக்கிறணும். இப்போ வந்து நான் வந்து எல்லோ வித்து ரெட் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு எல்லோ கோர்க்கணும். எல்லோ வந்து ஆறு பாருங்கள், ஆறு கொடுத்துருக்கு. பாருங்க, நாட் போட்டுக்கலாம். நாட் போட்டு இதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், நாட் போட்டாச்சு. அடுத்து அஞ்சு. பாருங்கள், அஞ்சு கோர்த்துருக்கு. இப்போ இந்த நரம்பு வருதில்ல, இந்த நரம்பு வர்றதை பா இதுக்கு பின் பக்கம் இருந்து கோர்க்கணும். பாருங்கள், கோர்த்தாச்சு. இப்போ அடுத்து இந்த நரம்புக்கு முன் பக்கம் பாருங்க, கோர்த்தாச்சு. இப்போ அடுத்து நாலு. பாருங்கள், நாலு பாசி. இந்த நாலு பாசி வந்து இந்த நரம்பு வருதில்ல, நரம்பு வர்றதுக்கு பின்பக்கம் பின்பக்கம் ஒன்று ரெண்டு, ரெண்டுலேயும் கோர்க்கணும். பாருங்கள், கூட்டினா ஆறு வரணும். இப்போ வந்து இந்த நரம்புக்கு முன்பக்கம் கோர்க்கணும். பாருங்கள், இப்போ அடுத்து நாலு. நாலு கோர்த்துருக்கு. இப்போ இந்த நரம்புக்கு பின்பக்கம் வந்து ரெண்டு ஒன்று ரெண்டாவது பாசியிலேருந்து கோர்க்கணும். பாருங்க, ரெண்டு. இப்போ இந்த நரம்புக்கு முன்பக்கம் இப்போ நாலு. நாலு கொடுத்துருக்கு. இப்போ இந்த நரம்புக்கு பின்பக்கம் ரெண்டாவது பாசியிலேருந்து ஒன்று ரெண்டு. இப்போ முன்பக்கம் கோர்க்கணும். நாலு. பாருங்கள், நரம்புக்கு பின்பக்கம் ரெண்டாவது பாசியிலேருந்து ஒன்று ரெண்டு. இப்போ வந்து லாஸ்ட்டு முடிய போகுதுல்ல, அப்போ வந்து இந்த நரம்புக்கு முன்பக்கம் இருக்குல்ல, இந்த ஒன்று ரெண்டு முன்பக்கம் ரெண்டு பாசியில் கோர்க்கணும். பாருங்கள், கொடுத்தாச்சு. இப்போ அடுத்து மூணு. மூணு. இப்போ வந்து இந்த பாசி நரம்புக்கு பின்பக்கம் வந்து இந்த பாசியில் கோர்க்கணும். ஒன்று ரெண்டு மூணு பாசி. அடுத்து பக்கத்தில் இருக்கிறது, அடுத்து மேலே. இப்போ பாருங்க, இந்த ரெண்டு பாசிக்கு இடையில கேப் இருக்குல்ல, அதனால் பக்கத்தில் முன் பக்கம் ஒரு பாசியில் கொடுத்துக்கணும். இப்போ அடுத்து நாலு. பாருங்க, நாலு. இப்போ வந்து இந்த நரம்புக்கு பின்பக்கம் வந்து ரெண்டாவது பாசியிலேருந்து ஒன்று ரெண்டு. இப்போ வந்து இந்த ரெண்டு பாசிக்கு இடையில கேப் இல்லைல்ல, அதனால் ஒன்றில் மட்டும் கோர்க்கணும். அடுத்து நாலு.